முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணை உன்னிடம் சேர்ந்து விடுவாரா என்று நினைக்கும் உனக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி ஒன்று காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. உனக்கான அன்பு மாறுதலும் எந்த மடியில் இருக்கிறது. நீ அதை தாராளமாக எடுத்துக்கொள் தங்கமே. ஏதோ ஒரு தேவைக்காக உறவுகள் அனைவரும் உன்னை பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்தே அமைதியாக கடந்து வருகின்றாய் பல வழிகளோடு. அதை நான் அறிவேன். உன் தேவை அவர்களுக்கு இல்லை என்ற போது தூக்கியும் எறிந்தார்கள். அப்பொழுதும் அமைதியாக கண்களில் நீரோடு தனியாக உன்னை தனிமைப்படுத்தி கொண்டு கடந்து வருகின்றாய். இந்த நிலைமையை நிச்சயமாக நான் மாற்றி தருவேன் தங்கமே. அதுவரை எனது அன்பை நான் உனக்கு முழுமையாக தருகின்றேன். என் பாதுகாப்பையும் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு நீ கடந்து வா. உனக்கான மகிழ்ச்சியை நான் காட்டுகின்றேன். நீ உன் துணையுடன் சேர்ந்து விடுவாய் என்று காத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய துணையோ நீ நினைப்பது போல் இல்லை தங்கமே. உன்னை விட உயர்வாக இருக்கின்றார். கூடிய விரைவில் அவர் தானாகவே உன்னிடம் வர முன்னடியே முயற்சி செய்து விட்டார். எல்லா இடங்களுக்கும் சென்றுவிட்டு நீ கடைசியில் என்னிடம்தான் வந்தாய். உன்னை உன் குடும்பத்தாருடன் நிம்மதியாக வாழ வைக்கும் வழிகள்தான் இப்போது இனி நடக்கப் போகின்றது. வாழ்க்கை நன்றாக இருக்கும்போது சில கடினமான முடிவுகளை எடுக்க நீ அஞ்சுகின்றாய். வாழ்க்கையில் சில சோதனைகள் வரும்போது தான் நீ கடினமான முடிவுகளை எடுக்க துணிகின்றாய் தங்கமே. அதிலும் தென்படும் சோதனைகள் உனக்கான வாய்ப்பையே காட்டுகின்றன. இனி நீ எப்பொழுதும் என்னுடைய அன்பு பிள்ளையாகவே இருப்பாய். நீ நினைத்தது நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. நீ நினைத்ததை விட நான் நடத்தி கொடுக்கும் வாழ்க்கை மிகவும் அற்புதமானது. உன் துணையும் உன்னை பற்றி யோசித்து இப்போது வருவார். உனக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி தர போகின்றார். எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நான் வருவேன். உனக்கு எந்த துன்பம் வந்தாலும் அதன் முன்னரே நான் அங்கு நிற்பேன்.
நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வழி காட்டியாக நான் இருப்பேன். இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமாக மாறும். அப்பா நான் மாற்றுவேன். அனைத்தையும் கடந்து வா. என் கரம் இறுக பற்றிக்கொள். யாம் இருக்க உனக்கு பயமேன். ஓம் முருகா.